தமிழகத்தில் நடப்பாண்டு பருவமழை பொய்த்து போனதால் பெரும்பாலான ஏரிகள் வறண்டு போகத் தொடங்கியுள்ளன. நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்துள்ளதால் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது.
பொதுப்பணித்துறையின் ஒரு அங்கமான நிலம் மற்றும் நீர்வள ஆதார விவரக்குறிப்பு மையம் சார்பில் மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு திறந்தவெளி கிணறுகள் மற்றும் ஆயிரத்து நானூற்று எண்பது ஆழ்துளை கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இதில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பரை காட்டிலும் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பரில் பத்தொன்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துள்ளது. குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், விழுப்புரம், வேலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளது. அதே நேரத்தில் நெல்லை, தூத்துக்குடி, தேனி, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை உட்பட பன்னிரண்டு மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் இரண்டாயிரத்து பதினேழு டிசம்பரை காட்டிலும் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பரில் கணிசமாக உயர்ந்துள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைந்த வடகிழக்கு பருவமழையில் இயல்பை விட இருபத்தி நான்கு சதவிகிதம் குறைவான மழைப்பொழிவுதான் கிடைத்துள்ளது. பருவமழை பற்றாக்குறை காரணமாக தமிழகத்தில் உள்ள பதினான்காயிரத்து தொன்னூற்று எட்டு ஏரிகள் மற்றும் எண்பத்தி ஒன்பது அணைகளின் நீர்மட்டம் எதிர்பார்த்த அளவு உயரவில்லை. குறிப்பாக ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு ஏரிகளில் ஒரு சொட்டு நீர் கூட இல்லை என்ற அதிர்ச்சி தகவலும் ஆய்வில் கிடைத்துள்ளது. ஐநூறு ஏரிகளில் இருபத்தைந்து சதவிகிதம் மட்டுமே நீரிருப்பு உள்ளது. எண்பத்தொன்பது அணைகளில் பதினைந்து முக்கிய அணைகளில் இருந்து மட்டுமே குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. நூற்று தொன்னூற்று இரண்டு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட பதினைந்து அணைகளில் தற்போது நூற்று நான்கு டிஎம்சி தண்ணீர் மட்டுமே உள்ளது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை முதன்மைச் செயலாளர் பிரபாகர், முதன்மை தலைமை பொறியாளர் பக்தவச்சலம் மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகளுடன் சமீபத்தில் ஆலோசனை நடத்தினார். அப்போது அணைகள், ஏரிகளில் குறைந்த நீர் இருப்பதால் மாற்று ஏற்பாடுகள் என்ன செய்யலாம் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஏரிகளுக்கு அருகில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து அதன் மூலம் தண்ணீர் எடுத்து விநியோகம் செய்யலாம் என்றும், குடிநீர் பயன்பாட்டில் இல்லாத ஏரிகள் மற்றும் கிணறுகளில் இருந்து தண்ணீர் எடுத்து சுத்திகரித்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யலாம் என்றும் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான திட்ட அறிக்கையை தயார் செய்து அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.